காரணமாக அன்னைக்கு பயங்கர கூட்டம் வருங்க அந்த கும்பகோணம் மகாமக குளத்துல. எங்கிருந்தெல்லாமோ வந்து குளிக்க வருவாங்க. தமிழக முதல்வரா அன்னைக்கு இருந்தவங்க Jayalalitha வும் உடன்பிறவா சகோதரின்னு சொல்லப்படுகிற சசிகலாவும் அன்னைக்கு வந்து அந்த குளித்ததனுடைய விளைவாக அன்னைக்கு அந்த மகாமக குளத்துல ஐம்பது பேருக்கு மேல இறந்து போனாங்க. கிட்டத்தட்ட முப்பது நாற்பது பேருக்கு மேல காயங்கள் ஏற்பட்டு, பலத்த காயங்கள் ஏற்பட்டு சிகிச்சைக்கெல்லாம் அனுமதிக்கப்பட்டாங்க. இன்னைக்கு கரூரே கொந்தளிச்சு கிடக்கு. கரூரே கலேபர பூமியாக, கலவர பூமியாக, ஒரு மயான பூமியாக பரபரத்துக்கிட்டு இருக்குங்க. இன்னைக்கு கரூர் ஜிஹெச் அப்படி ஒரு சோகத்துல மூழ்கி இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். பதினாறு பெண்கள் இதுவரைக்கும் இறந்திருக்கிறதா சொல்றாங்க. இன்னும் உயிருக்கு போராடிட்டு இருக்கிற அன்கண்டிஷனல் நிலையில இருக்கிறவங்க இன்னும் எத்தனை பேர்னு தெரியலங்க. ஆனா பதினாறு பெண்கள் இறந்திருக்காங்க. ஆறு குழந்தைகள், சிறுமிகள் சிறுவர்கள்னு இறந்திருக்காங்க. ஒன்பது ஆண்கள்னு கிட்டத்தட்ட.